இலங்கையினுடைய அரசியல்ல இந்தியாவுடைய பங்கு எப்படி இருக்கு அப்படின்றது இப்ப உங்களுக்கு தெரியுது தானே? அடுத்து வர போற பாராளுமன்ற தேர்தல்ல மக்கள் யாருக்கு வாக்களிக்க போறாங்க? இந்த முறை tamil தேசிய கூட்டமைக்கு நீங்க வாக்களிப்பீங்களா?
இல்லை, நான் வாக்களி இந்த மாதிரி நான் அனுரவுக்கு தான்.
சஜித்துக்கு ரணிலுக்கு வாக்களித்த மக்கள் கூட இப்பொழுது எல்லாரும் என்பிபிக்கு வாக்களிக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
யாரும் கண்டிராத, யாரும் தெரியாத சாதாரணமான மக்கள், சாதாரணமான குடும்பங்களிலே பிறந்த சாதாரண மக்கள் இந்த பாராளுமன்ற ஆசனங்களில் போய் அமர்வார்கள். மக்கள் இந்த அரசியல் கள சூழ்நிலையிலே மக்கள் அவர்களை அமர்த்த தயாராக இருக்கிறார்கள்.
தங்கத்துடைய விலை குறைஞ்சிருக்கு. இந்த நேரத்துல தங்கம் வாங்கலாமா விற்கலாமா?
அந்த எலெக்ஷன் வர்றதுக்கு மூணு நாளைக்கு முத தங்க விலை வந்து இலங்கையில் அதிக, அதாவது மிச்ச நாளைக்கு பிறகு ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபா வரைக்கும் போனது.
ம். ஆ.
எலெக்ஷன் முடிஞ்ச மூ மூணாவது நாளே ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு.
ம்.
இன்னைக்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் இருபத்தி நாலு கரெக்ட் நடக்குது.
இப்ப இருக்கிற அரசியல் சூழல் எப்படி இருக்கு? மக்கள் என்ன சொல்றாங்க?
இன்னைக்கு அறவேட்டா சாப்பிடுது. யாரு அது காரணம்? கோட்டாபி, மஹிந்த, நாமல், ஆ இந்த இருந்த ஜனாதிபதி எல்லாம் அவனுக்கு தான் காரணம். அவங்களுக்கு சிறை தண்டனை கொடுத்தே தான் ஆகும்.
யூடியூப் பார்த்து சம்பந்தம் இதை பார்த்து அவன் வளமையை பார்க்கறது தான் ஃபேன் தான்.
ஆ ஓகே.
பட் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நிறைய பேசப்பட்ட விஷயம் என்னன்னா கேபியை பற்றி, பத்மநாதனை பற்றி. வடகிழக்கு மக்கள்கிட்ட அந்த சொத்து தான் அவன் அந்த கப்பல் அவங்க இதெல்லாம் இப்போ அதெல்லாம் பதுக்கி வச்சிருக்கலாம். சிஐடி பிரான்ச்சுக்கெல்லாம் தெரியும், அந்த ஏற்கனவே அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க தானே. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அதை வெளியே கொண்டு அந்த மக்களுக்கு இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை இங்க இருந்து ஒன்றும் செய்ய தேவையில்லை.
ம்.
அந்த மக்களோட சொத்தை அவங்களுக்கு கொடுக்கலாம். சரி, கட் பண்ணாம இப்படியே போடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஒன்றுமே தெரியல.
வணக்கம், இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். இப்ப நான் இருக்கேன் கொழும்பு செட்டியார் தெரு, பரபரப்பான ஒரு பிரதேசம். எப்பவுமே அடிக்கடி நாம பார்க்குற ஒரு பிரதேசம் தான். இந்த பிரதேசத்துல இருக்கிற முக்கியமான விஷயமே இந்த நகை கடைகள் தான். இந்த நகை கடைகளுக்கும் இன்றைய வீடியோவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க போகுது, என்ன விஷயம் இருக்க போகுதுன்னு சொன்னா, இப்ப இருக்கிற இந்த அரசியல் சூழல் கொஞ்சம் வித்தியாசமான பரபரப்பான சூழலை எல்லா வியாபாரத்திலையும் வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. கொஞ்சம் வித்தியாசமான மக்கள் எதிர்பார்க்கிற சில விஷயங்கள் வந்து இந்த அரசியல் மாற்றத்துக்கு பிறகு, இந்த ரெண்டு கிழமைக்கு பிறகு ஏற்பட்டிருக்கு. அதனால தங்கத்தினுடைய விலைகள்லையும் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. போன கிழமைக்கு இருந்த தங்கத்தினுடைய விலை இந்த கிழமையில பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றவங்க, தங்கம் வாங்குறவங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியல் சூழலுக்கு பிறகு தங்கத்துடைய விலையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதை நாங்க இந்த வீடியோல பாக்குற அதே நேரத்துல இப்ப இருக்கிற இந்த சூழலை மக்கள் எப்படி பாக்குறாங்க, இந்த பிரதேசத்துல இருக்கிறவங்க எப்படி பாக்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம்.
இன்றைய இலங்கை நாட்டுக்கேற்ற ஒரு அழகான ஒரு அரசியல் மாற்றம்தான் இடம்பெற்றிருக்குது.
ம்
அனுர திசாநாயக்க போன்ற தலைவர் சாதாரணமான ஒரு குடும்பத்திலிருந்து பிறந்தவர்.
இலங்கை வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஒரு சரித்திரமாக மாற்றப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் இலங்கை வரட்டா வரலாற்றை பொறுத்தவரையிலே எல்லா சந்தர்ப்பங்களிலும் பெரும் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தான், அரசியல் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், அரசியல் பின்புலங்களைச் சேர்ந்தவர்கள் தான் ஆட்சியிலே அமர்த்தி பார்த்த ஒரு வரலாறு எமது நாட்டு மக்களுக்கு இருந்தது.
அரசியல் குடும்பம்,
அதனால் இந்த நாட்டை பொறுத்தவரையிலே பொதுவாக பெரும் குடும்ப வரலாறுகள் உள்ள அரசியல் சாசனத்தை அகற்றி இந்த நாட்டிலே மக்களுக்கான ஒரு ஆட்சியை நிறுவியிருக்கிறார். அது வரவேற்கத்தக்கது. அதனால் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே இந்த நாட்டு மக்கள் ஒரு தீர்க்கமான நல்லதான ஒரு முடிவை எடுத்து ஒரு பாரிய பலத்தை கொடுத்து இந்த நாட்டிலே முஸ்லிம்கள், சிங்கள மக்கள், tamil மக்கள் யாவரும் அழகான முறையிலே வாழ்வதற்கான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை உண்டு பண்ணிக் கொள்ள வேண்டும் என்பதே எனது பணிவான வேண்டுகோள்.
இலங்கையினுடைய அரசியலை நாம் எடுத்துக்கொண்டோம்னா இலங்கை அரசியல்ல இந்தியாவினுடைய பங்களிப்பு எப்பவுமே பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம பேசியிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இருந்தாலும் அந்த அளவுக்கு இருக்குமா, இந்தியா சொல்லி நம்ம அரசாங்கம் செய்யுமா அப்படின்ற எல்லா விஷயத்திலையும் செய்யுமா அப்படின்றது வந்து நமக்கு அவ்வளவு பெருசா ஆஹ் இருக்காது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு இருக்கும். ஆனா இன்றைய நாள்ல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்தியாவினுடைய வெளியுறவு ஆஹ் அமைச்சர் ஆஹ் இன்றைக்கு வந்திருக்காரு, இன்றைக்கு இலங்கைக்கு வந்திருக்காரு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை சந்திக்க வந்திருக்காரு. இந்தியாவினுடைய ஆஹ் பங்களிப்பு அல்லது இந்தியா நம்ம அரசியல் மேல எந்த அளவு ஆஹ் ஆர்வமா இருக்கிறாங்க, எந்த அளவு வந்து அவங்க வந்து ஆஹ் என்ன சொல்றது ஒரு உள்ள இருந்து அவங்க அவதானிக்கிறாங்க அப்படின்றத நீங்க கவனிச்சு பாருங்க. ஆஹ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆஹ் தேர்தல் திணைக்களத்துல ஆஹ் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை இவர் தான் ஜனாதிபதி என்று அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அடுத்த மணித்தியாலம் இந்திய தூதுவர் அவரை சந்திக்கிறாரு. அடுத்த நாள் ஆஹ் அதாவது பிரதமர் ஆகிறதுக்கு முதல்லயே ஹரணி அமரசூரி அவங்கள பிரதமர் ஆக போறாங்க அப்படின்னு தெரிஞ்சு வந்து அவங்கள சந்திக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பதவியேற்று அந்த நாளே இந்திய தூதுவர் அவரை சந்திக்கிறாங்க. அதே போல ஆஹ் பிரதமரை அடுத்த நாள் சந்திக்கிறாங்க. அதுக்கு பிறகு பிரதமர் பதவியேற்ற பிறகும் இன்னொரு தூரம் சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ரெண்டு கிழமையில இந்திய தூதுவர்கள் அவங்கள சந்தித்தது பெரிய அளவா இருந்தது. அது மட்டும் இல்லாம இன்றைய நாள்ல இந்தியாவினுடைய முக்கியமான ஒரு அமைச்சர் இன்றைய நாள்ல வராங்க ஆஹ் ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு. இது எல்லாமே பார்க்கும்போது இந்தியாவினுடைய பங்களிப்பு எவ்வளவு ஆஹ் அதிகமா நம்மளுடைய அரசியல்ல இருக்கு அப்படின்றத நாம பார்க்கலாம். எனவே இந்த மாதிரி விஷயங்கள் நுணுக்கமா நாம அவதானிக்கக்கூடிய விஷயங்களாக நிறையவே இருக்கு இலங்கை அரசியலை பொறுத்தவரையில.
சஜித்துக்கு ரணிலுக்கு வாக்களித்த மக்கள் கூட இப்பொழுது எல்லாரும் என்பிபிக்கு வாக்களிக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
எப்படி இருக்கு இந்த சூழல் வியாபாரம் பக்கமா நீங்க வந்து
ரைட், எல்லாம் அங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே குறைஞ்சிருக்குது.
ம்
இன்றைக்கு அமெரிக்கன் டாலர் நூத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய்க்கு வந்துட்டு படிப்படியாக எல்லா பொருட்களும் தொடர்ந்து குறைந்த வண்ணமே இருக்கின்றன.
ம்
அதனாடி நல்ல ஒரு சவனம் விளங்குகின்றது.
யூடியூப் பார்த்து சம்பந்தம் இதை பார்த்து அவன் வளமையை பார்க்கறது தான் ஃபேன் என்னென்னா இந்த ஊழலை பத்தி நீங்க பேசுனீங்க தானே?
ஆ ஓகே
பட் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நிறைய பேசப்பட்ட விஷயம் என்னன்னா கேபியை பத்தி, பத்மநாதனை பத்தி. வடகிழக்கு மக்கள்கிட்ட அந்த சொத்து தான் அந்த கப்பல் அவங்க இதெல்லாம். இப்போ அதெல்லாம் பதுக்கி வச்சிருக்கலாம், சிஐடி பிரான்ச்சுக்கெல்லாம் தெரியும், அந்த ஏற்கனவே அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க தானே. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அதை வெளியே கொண்டு அந்த மக்களுக்கு இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை இங்க இருந்து ஒன்றும் செய்ய தேவையில்லை, அந்த மக்களோட சொத்தை அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
காரணம் அவங்களுக்கு கப்பல் இருந்துச்சான், தங்கம் இருந்துச்சான், எல்லாம் எடுத்தாங்களா. ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இதே தான் ஒரு பேச்சாச்சு மீடியா பூரா.
அது கொஞ்ச நாள்ல மறைஞ்சிட்டுது.
ஆனா மறைஞ்சிட்டது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப இவர் ஊழல் பிடிக்கிறாரு தானே, அந்த விஷயத்தை தோண்டி எடுத்து போங்க. வாகனத்தை பிடிச்சாங்க, பார்லிமெண்ட் மந்திரி மாட்டெல்லாம் பிடிச்சாங்க. அப்ப அதையும் தோண்டி எடுத்து அந்த சொத்து பத்தெல்லாம் கைப்பற்றி அந்த வடகிழக்கு மக்களுக்கு செய்ய வேண்டியது கண்ணேசம். நான் வடகிழக்கு அல்ல, நான் கொழும்பு தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இருந்தாலும் நம்ம நம்ம மக்கள் என்ற முறையில் எல்லாரும் பொதுவாக போட்டோம்.
நீங்க அந்த செய்தியை ஞாபகம் வச்சிருக்கீங்க, அதே பெரிய.
நாங்கள் என்ன நாங்கள் வளமே பார்க்குறாங்க. இந்த அதில் பாருங்க எவ்வளோ நிறைய கப்பல் இல்லை, கேபியை பற்றி கதையே இல்லை, கேபியை எந்த கதையும் இல்லை.
ம் ம் ம்
ஆனால் அவ்வளோ சொத்து பத்து அவன் பொறுப்புல தான் இருந்துன்னு சொன்னாங்க. சரி, கட் பண்ணாமல் இப்படியே போடுங்க, ஒன்றுமே தெரியல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கட்டாயம் thank you sir.
நன்றி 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 நன்றி.
அவ்வளோதான்.
ஆஹ் அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்காங்க. எத்தனையோ பத்து வருஷத்துக்கு முதல்ல நடந்த செய்திகள்ல வந்த விஷயங்கள் அதெல்லாமே. இப்ப வந்து இன்னும் கொஞ்சம் நாம அந்த பழக்கடையில இருக்கிற நண்பர்களோட கேட்டு பார்ப்போம். தங்கம் சம்பந்தமான விஷயம் வந்து நான் முதல்ல ஆரம்பத்திலே சொன்ன ஒரு விஷயம் தான். அந்த விஷயத்தையும் சரிட்டா நம்ம பாலானா இருக்காரு, அவர்கிட்ட போய் அந்த விஷயத்தையும் கேட்டு பார்க்க போறோம். ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. தங்கத்தினுடைய விலையில பல மாற்றம் ஏற்பட்டிருக்கு, டொலருடைய பெறுமதி குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்த கிழமையிலே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இன்று முதல் வேட்புமனு தாக்கல் வந்து நடக்கு நடக்குது. இன்று முதல் வருகின்ற பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்படுகிறது. இருபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் அலுவலகங்கள செயலாளர் அலுவலகத்துல இந்த வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு கொண்டிருக்கு. எண்பத்தி ஏழுக்கு அதிகமான சுயேட்சை குழுக்கள் இதுவரையில கட்டுப்பணம் செலுத்தியிருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
அரசியல் சூழல்னா எங்களை பொறுத்தவரைக்கும் நல்லா தான் தோணும். இல்லை போட்டு ஓட்டை போட்டு அவனுக்கு நூற்றி ஐம்பது சீட்டு வர வைக்கணும். அப்போ தான் அவனை
பெரும்பான்மை பாராளுமன்ற அப்படி வருமானு நினைக்கிறீங்களா?
ஒன்று முப்பத்தஞ்சுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன்.
அவங்களே தனியாட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. அநியாட்சி பதினொன்று நூற்றி பதிமூணு போதும் தானே, நூற்றி முப்பத்தஞ்சுக்கு மேலே வரும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா எதிர்பார்ப்பு.
அரசாங்கம் கொஞ்சம் இப்போ நல்ல மாதிரி தான் எனக்கு விளங்குது.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கு மக்கள் வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் என்னையை பொறுத்தவரை நான் வந்து உண்மையை சொல்ல போனால் நான் இங்கே இல்லை, ஏன்னா நான் வவுனியா.
ம்
என்னைய பொறுத்தவரை நான் வளமையாக வந்து tamil தேசிய கூட்டமைப்போடு தான் நான் இது வந்து
இந்த முறை tamil தேசிய கூட்டமைக்கு நீங்க வாக்களிப்பீங்களா?
இல்லை நான் வாக்களி இந்த மாதிரி நான் அனுராகி தான் போட்டேன். அது உண்மை தான், நான் உண்மையை தானே சொல்லுவேன். நான் போட்டது நான் இங்கே நான் சொல்லிட்டே போயிட்டேன்.
ம்
இந்த வீழ்பொடியை மாற எல்லாத்துக்குமே நான் சொல்லிட்டு போன கதை அதுதான்.
ம்
நான் போட போகிறது அனுராகி தான் போடுவேன். ஏன்னா ஆட்சி மாற்றம் ஒன்று இருக்கும்.
ம்
இப்போ யாருன்னு கேட்டால் அவர் புதுசாக ஒரு ஆள், இப்போ ஒரு ஆளை சொல்லி பயங்காட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அவரை கொடுத்து பார்க்கணும், அவர் என்ன செய்கிறாரு.
ம் ம்
இவர் அப்படி செய்வாங்க, இப்படி செய்வாங்க, அந்த செஞ்சாங்க அப்படின்னா இந்த எண்பத்தி மூணு வன்சலை கொண்டு வந்து இதில் போடக்கூடாது.
ம்
ஒரு கொடுத்த சான்ஸ் ஒரு பார்ப்போமே, அப்போ அவர் செய்கிறாரா இல்லையான்னு தெரியும் தானே. அவர் நல்லா செஞ்சால் அவரை பார்க்க போகிறோம், அவ்வளோதான். இல்லைன்னா அடுத்த முறையில் அவர் ஆட்சி மாற்றத்தை செய்ய போகிறோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். புது அரசாங்கம்லாம் வந்த பிறகு உங்கள்கிட்ட நான் கேள்வி கொஞ்சம் கேட்க வேண்டியிருக்கு.
ஆ என்ன என்ன கேட்க போறீங்க?
என்னன்னு கேட்டால், எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வரீங்க, புதிய அரசாங்கத்தை பற்றி என்ன நினைக்கிறாங்க நான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. வளவே நீங்கள் தான் என்கிட்ட கேட்பீங்க.
நீ நீ தான் பார்த்துருப்பீங்களே வீடியோ.
உங்கள் அபிப்பிராயம் எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு மனசில் கேட்க வேண்டிய கேள்வின்னு நினைக்கிறேன். இது இந்த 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 வேலையில் கட்டாயமாக உங்கள் மாதிரி நாலு பேர்த்திட்ட நான் கேட்க வேண்டிய அவசியம் இருந்துச்சு, அதனால தான் அதை கேட்குறேன் நான்.
ஆ ஓகே, உங்களுக்கே ச- சந்தேகமா இருக்கா போற போக்கு பார்த்தா?
இல்லை, சந்தேகம்னு இல்லை, என்னுடைய மனசில் என்ன படுதுன்னு கேட்டால், ஒரு நல்ல நடைமுறைக்கு வரும்.
ஆ. ம்
அதாவது இந்த முறை ஒரு புதிய புதிய வித்தியாசம் நடந்திருக்கு இலங்கையில்.
ம்
ஜாதி மத பேதம் சமயத்தை பற்றி இல்லாத ஒரு எலெக்ஷனாக இது இருந்திருக்கு.
ம் ம்
இதை நம்ம பாராட்டணும். இது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம்.
அதான் நான் இன்னொரு விஷயம் கேட்கணும். இப்ப இந்த புது அரசாங்கம் வந்த பிறகு உங்களுடைய தங்க தங்கத்தினுடைய ஆஹ், வியாபாரம் எப்படி இருக்கு? இதனுடைய அடுத்து இப்போ அந்த இந்த இந்த ரெ- ரெண்டு கிழமைன்னு வைங்களேன், ரெண்டு கிழமையில என்ன வித்தியாசம் இருக்கு?
ம் ரெண்டு கிழமையில ஒரு பெரிய ஒரு பெரிய மாற்றம் வந்து வந்திருக்கு. என்னன்னு கேட்டால், அந்த எலெக்ஷன் வர்றதுக்கு மூணு நாளைக்கு முத தங்க விலை வந்து இலங்கையில் அதிக, அதாவது மிச்ச நாளைக்கு பிறகு ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபா வரைக்கும் போனது.
ம். ஆ ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் இருபத்தி நாலு கரெக்டா?
இருபத்தி நாலு கரெக்ட் போனது.
ஆ, இருபத்தி நாலு கரெக்டா.
இப்போ நம்ம இருபத்தி நாலு கரெக்டை பற்றியே பேசலாம், அது நல்லாயிருக்கும்.
ம் ம்
அப்போ ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபா போனது.
ம்
எலெக்ஷன் முடிஞ்ச மூ மூணாவது நாளே ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு.
ம் ப- நாலாயிரம் குறைஞ்சுது.
நாலாயிரம் குறைஞ்சி. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த விலைக்கு ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் இருபத்தி நாலு கரெக்ட் நடக்குது.
அப்படின்னா வர வர குறைஞ்சு கொண்டு வருதா?
ஏன், என்ன காரணம்னு சொன்னால், இலங்கையில் வந்து டொலர் விலை இப்போ தானாக வேர்ல்டு மார்க்கெட்டில் உலக சந்தையில் வந்து தங்க விலை கூடிக்கிட்டே தான் இருக்குது.
ம் ம் ம்
இப்போ இன்றைக்கி எடுத்தால் ரெண்டு அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு, இப்போ இன்னும் இப்போ பார்த்தாலும் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாக இருக்குது.
அட ஆ
ஆனால் அதே நேரத்தில் நம்ம எலெக்ஷனுக்கு முதல் வந்தால் இன்றைக்கி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா போயிருக்கணும்.
ஓ
ஆனால் இங்கே நம்ம டொலர் விலை இங்கே குறைஞ்சதுனால இப்போ இன்றைக்கி வந்து ஆமாம் இருநூ இருநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இன்றைக்கி விற்கிற விலை.
பத்து ரூபா குறைஞ்சிருக்கு. நான் முந்நூறுவாலேருந்து தொண்ணூ ஆ ஆ விற்கிற விலை ஆ விற்கிற விலை ஓ
விற்கிற விலையை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வாங்குற விலை வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம் வங்கி விலை இரநூத்தி தொண்ணூற்றி சாரி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்குகிறோம்.
வாங்குறீங்க. ஆ ஓகே. ம்
அப்போ அதனால விற்கிற விலையை பார்க்குற நேரத்தில் அந்த டொலர் விலை குறைஞ்சதுனால தான் தங்க விலை இந்த அளவில் இருக்குது.
ஓ
இன்னும் நமது பொருளாதாரம் சிறப்பாக வந்து டொலர் விலையும் குறையுமா இருந்தால் தங்க வியாபாரம் கொஞ்சம் நல்லா இருக்கும், விலை குறையும் நினைக்கிறோம்.
ஓகே. இன்னும் கு- விலை குறையும்னு சொல்றீங்களா?
அதை விட
ஆ எவ்வளோ வரைக்கும் கு- எவ்வளவு வரைக்கும் குறையலாம்? இப்போ ரெண்டாயிரம் ரெண்டு ரெண்டு லட்சத்தி ஏழாயிரமா இருக்கு இன்னைக்கு.
எனக்கு இப்போ என்னை பொறுத்தவரை உலக மார்க்கெட்டில் இன்றைக்கி அந்த வெளிநாட்டில் யுத்தங்கள்லாம் நடக்குது தானே.
ம்
இப்போ திடீர்னு என்ன விலை கூடி போச்சு பாருங்கள்.
ம்
நேற்றுள்ள பிரச்சனைக்கு என்ன விலை கூடி போச்சு.
ம்
ஆனால் தங்க விலை கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக தான் இருக்குது. என்ன விலை கூடனாலும் தங்க விலையும் கொஞ்சம் அப்படியே நிற்கிது. தங்க விலை கட்டாயம் குறையும் தான் நினைக்கிறோம். ஆனால் அந்த யுத்தம் நீடிக்குமானால் சில நேரம் தங்க விலை கூடலாம்.
இல்லை, யுத்தத்துக்கும் தங்கத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அது என்ன பிரச்சனை இருக்கு?
ஏன் என்ன பிரச்சனைக்கும் தங்கத்துக்கும் தொடர்பு இருக்குது எப்பயுமே.
ஓகே ஓகே.
எண்ணெய் விலை கூடுறதுல தங்க விலை ஓரளவு குறையுது.
ம்
ஏன்னா எண்ணெயை வாங்கி ஸ்டாக் பண்ணுறாங்க வெளிநாட்டில்.
அது அப்படி ஒரு அந்த ஒரு இது இருக்குது. அதனால் இந்த யுத்தத்தினால தங்க விலை வந்து சில நேரத்தில் கூடிட்டு தான் இருக்குது, கூடாமல் இல்லை.
இப்போ இப்போ நீங்கள் சொல்லுங்க, இப்போ இப்போ வந்து இந்த புதுசாக வந்ததுக்கு பிறகு, இந்த மாற்றத்துக்கு பிறகு தங்கம் வாங்குறவங்களோட எண்ணிக்கை
ஓரளவு கூடி தான் இருக்குது. நம்ம இல்லைன்னு அவங்க?
என்ன நம்பிக்கையில் வாங்குறாங்க
இந்த தங்க விலை கூடிதுங்கிற பயத்தில் ரொம்ப பேர் வாங்குறாங்க.
ஓகே, இப்போ குறைஞ்சிருக்கு, இதோட கூடுவோம்னு
ஏன்னா வெளியில் யுத்தம் நடக்குது. ஆமாம், இதோட கூடும் நினைக்கிறாங்க. இங்கேயும் டொலர் விலை குறையினால ஒரு தங்கம் வாங்க காத்திருந்தவங்க இப்போ வாங்குறாங்க.
இல்லை, நீங்க சொல்லுங்க, தங்கம் இப்போ வாங்கலாமா விற்கலாமா?
வாங்குறது நல்லா நல்லா இருக்கும், விற்கிறத விட வாங்குறது நல்லா. காரணம் என்னன்னா விலை குறையுது தானே. இப்போ ரெண்டு பதினாறு போனது ரெண்டாயிரத்தி ஏழாயிரம் ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியா தான் எனக்கு.
குறைஞ்சிருக்கபடியா குறைஞ்ச நேரத்தில் வாங்குற ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் வரைக்கும் திரும்ப போகுமா?
போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் குறைவு. ஏன்னு கேட்டால் நம்ம ஒரு பொருளாதாரம் ஒரு சீரம் ஆயிடுச்சுன்னா டொலர் வாகினால் அங்கனே ஒரு விக்கு தான் வைக்க வேணும் ஆகும்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கணும். எனக்கு
நீ எதிர்பார்த்த மாதிரி பிசினஸ் இருக்கா இந்த அரசாங்கத்துல? இந்த அரசாங்கம் மாற்றத்துக்கு பிறகு
ஒரு பத்து நாள் தானே. இந்த நிறைய மாற்றம் இருக்கு.
பத்து பத்து நாள்ல நிறைய மாற்றம்
இங்க பொதுவாகவே ஒரு மாற்றம் இருக்கு, இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
பிசினஸ்ல மாற்றம் குறைஞ்சிருக்கா கூடி இருக்கா?
மாற்றம் இருக்கு. அதே கூடி இருக்கு, பிசினஸ் கூடி இருக்கு. அதே நேரத்தில் இந்த எங்களுக்கு வெட் பிரச்சனைன்னு ஒன்று இருக்குல்ல, அது இந்த அரசாங்கத்துல கட்டாயமா தீர்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்து வரி வரி நீக்கப்படும் அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டாய ஒரு இது ஒன்று கிடைச்சிருக்கு எனக்கு எனக்கு கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன்.
தங்கம் வாங்குறவங்களுக்கான வரி ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ இதோடு முடிக்கலாம். இந்திய வெளியுறவு அமைச்சருடைய வருகை இன்றைய நாளில் கொஞ்சம் பரபரப்பாகவே பார்க்கப்படுகின்ற விஷயமா மாறி இருக்கிறது. ஜெய்சங்கர் அவர்கள் இன்று வந்து முதலாவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களை சந்திச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு பிரதமர் ஹரணி அமர் சூரிய, இப்போ இருக்கிற அமைச்சர்கள், அதோடு மட்டுமில்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, அதோடு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை அவருடைய இல்லத்தில் போய் சந்திச்சிருக்காங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட சந்திப்புகள் இந்த வீடியோ இப்போ நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கும் வரைக்கும் சந்திக்கப்பட்ட சந்திப்புகள். இதுக்கு பிறகு அவர் இன்னும் யாராவது சந்திக்கிறாங்களா அப்படின்னு தெரியாது. இதுவரைக்கும் சந்தித்த இந்த விஷயங்கள் இன்றைய நாளில் வெளியாகி இருக்கு. எனவே இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ஒவ்வொருத்தருடைய வித்தியாசம் வித்தியாசமான கருத்துக்கள், ஒவ்வொருத்தரும் சொல்கிற எண்ணங்கள், அடுத்து வரப்போகிற ஆட்சியினுடைய மாற்றங்கள். குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையில் அடுத்து இன்னும் ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ இருக்கிற அரசியல் களம் மீது மக்கள் ஆர்வம் கொண்டிருக்காங்க. கடந்த அரசியல்வாதிகள் மீது மிகப்பெரிய ஒரு வெறுப்பை மக்கள் காட்டுற ஒரு விஷயமாகவே மாறிக்கொண்டிருக்கு. நாளுக்கு நாள் அந்த வெறுப்பு ஏற்கனவே இருந்த வெறுப்பு தான், ஆனால் இப்போ அது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கு இந்த வெறுப்பு. எனவே இந்த மாதிரியான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்த்தோம். R J Chandru report YouTube channel, Facebook page, அதோட வாட்ஸ்அப் சேனல் முதல் கமெண்ட்ஸில் இருக்குது. ஃபாலோ பண்ணுங்கள். உடனுக்குடனான செய்திகளை அதிலே நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.